பார்த்து இமைகளை ஒரு வினாடி மூடி திறந்தார் இளவரசர். அடுத்த மாத்திரையில் பதினோரு வீரர்களும் பதினோரு பேருக்கு குறிவைத்தனர். ஒரே நொடி பதினோரு பேர் நெஞ்சில் பாய்ந்த அம்புகளை பார்த்தபடி நிலை குலைந்து விழுந்தனர். அம்புகள் எங்கிருந்து வந்தன என்பதை யூகிக்க சற்றும் முற்றும் இருட்டில் கண் துளாவிய சுல்தானிய வீரர்களில் சிலர் அடுத்து சுருண்டனர். மரத்தில் இருந்துதான் அம்புகள் பாய்கின்றன என அவர்கள் உணர்வதற்கு முன்பே அங்கே முக்கால்வாசி பேர் சுருண்டு கிடந்தனர். பதிலுக்கு தாக்குவதை விட முன்னே சென்ற படைக்கு யாரேனும் ஒருத்தராவது நடந்த சம்பவத்தை சொல்ல வேண்டும் என அவர்களில் சிலர் எத்தனித்தனர். ஒருவன் ஓடையை கடந்து குதிரையை செலுத்திக் கொண்டிருந்தான். இளவரசரின் ஈட்டி அவன் நெஞ்சில் பாய்ந்து முதுகு வழியே வெளியே வந்தது. குதிரை மிரண்டு போய் நின்றது. அரை நாழிகை நேரத்தில் அந்த நாற்பது வீரர்களும் நாடி அடங்கி கிடந்தனர். அத்தனை பேரையும் காவிரியில் வீசுங்கள். சுல்தானிய வீரர்கள் கொண்டு வந்த யானைகளையும் குதிரைகளையும் படகு துறைக்கு திருப்புங்கள், ஏகாம்பரநாதர் கட்டளையிட்டார்.